அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும் அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே உலகுக்கு ஒளி போலே உடலுக்கு உயிர் போலே உலகுக்கு ஒளி போலே உடலுக்கு உயிர் போல பயிருக்கு மழை போலே பாய்ந்த மீ மொழியாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே அனுபவத்தாலேதான் தான் சுவைத்ததற்கப்பாலே அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே அனுபவத்தாலேதான் சுவைத்ததற்கப்பாலே அவனியில் உள்ளோர்கள் அனைவரும் தலை போல அவனியில் உள்ளோர்கள் அனைவரும் தலை போல அவசியம் கற்றுணர்ந்து பெறும் நினைப்பாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே வாழும் வழிமுறைக்கு இலக்கணமானது மனம் மொழி மெய்யினிக்க வார்த்திட்ட தேனது வாழும் வழிமுறைக்கு இலக்கணமானது மனம் மொழி மெய்யினிக்க வார்த்தைட்ட தேனது வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது எம் எம்மதத்திற்கும் மதத்திற்கும் பொதுவென்னும் பாராட்டை கண்டது அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த பொருளே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே திருக்குறளே திருக்குறளே